வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மயில் பேசிட்டு போனதுக்கப்புறம் கார்த்தி மட்டும் சிரிச்சிட்டே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சந்திராவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ச்சே, என்ன செஞ்சுமே இவனை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட முடியலையே, நம்மளும் என்னெல்லாமோ கொளுத்தி போட்டுட்டு இருக்கோம், ஆனால் இந்த அக்கா அதை கவனிக்கிற மாதிரியே தெரியவே இல்லை. கண்டிப்பாக இவனை இப்படியே விடக்கூடாது, இப்படி விட்டோன்னா நமக்கு தான் டேஞ்சரஸ், ஏதாவது ஒன்று பண்ணி இவனை வெளியில் அமுச்சு விடணும். நாளைக்கு பொங்கல் தானே, அந்த பொங்கலில் ஏதாவது ஒன்று பண்ணி இவனை மாட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலே விடியுது. பொங்கலுக்கு எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டு பயங்கர கலக்கலாக இருக்காங்க. அப்புறமேட்டி முத்தத்துக்கு வந்து பார்த்தா பெரிய கோலம் ரேவதி தான் போட்டிருக்காங்க. அதை பார்த்தது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, சூப்பராக போட்டிருக்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல மயில் சொல்கிறாங்க, ரேவதி உன்ன மாதிரியே கோலமும் ரொம்ப அழகாக இருக்குது, இவ்வளோ பெரிய கோலமும் நீ ஒருத்தியா போட்டியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா அப்படின்றாங்க. பரவாயில்ல உனக்கு ரொம்ப திறமை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகல, ஆமாம் ஆமாம் கோலம் நல்லா இருக்கு, சூப்பராக போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி மார்களை சொல்கிறாங்க.
இவங்க
பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு மகேஷும் மாயாவும் வந்துடுறாங்க. பொங்கலுக்கு வந்துட்டு இன்வைட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதனால அவங்களும் வர்றாங்க. வந்ததும் கோலத்தை பார்த்து நீயாம்மா போட்ட ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரேவதி வந்துட்டு சிரிக்கிறாங்க. இப்போ வந்துட்டு நீ நடுவில் நின்னதெல்லாம் போதும், பொங்கல் வைக்கலாம், கொஞ்சம் கோலத்தை விட்டு வெளியில் வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் எப்படி நான் கோலத்துலேருந்து வெளியில் வருது, வர முடியாமல் தான் நின்றுட்டு இருக்கேன், இவ்வளோ பெரிய கோலத்தை வந்துட்டு நான் இப்போ நடந்து வந்தேன்னா அழிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஆமல்ல இப்போ எப்படி வந்துட்டு ரேவதியை வெளியில் கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, நான் வேணால் ஒரு போட்டி வைக்கிறேன், யார் வந்துட்டு இந்த கோலம் அழியாமல் ரேவதியை வெளியில் கொண்டு வராங்க அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு அப்படின்னதும் பத்தாயிரம் ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு மாயால வாயை பொழந்துருது. ஏ இங்கே பாரு மகேஷ் விட்டுறாத, நேற்று தான் வந்துட்டு அவள் உயிரை காப்பாற்றுறேன்னு அந்த டிரைவர் ஸ்கோர் பண்ணான், அவன் வந்துட்டு இந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி நீ செஞ்சிரு, ஏதாவது ஒன்று பண்ணி அவளை வெளியில் கொண்டு வந்துரு, புரியுதா, ஏதாவது ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அசால்ட்டு விட்டுரு, இன்னைக்கு பாரு அவனை எப்படி அசிங்கப்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரேவதியோட கையை வந்துட்டு கொடுக்குறாங்க. அவரும் கோலத்துக்கு வெளியில் நின்றுக்கிட்டு ரேவதியும் கையை எட்டி பிடிக்க முடியாமல் எட்டி எட்டி பிடிச்சிட்டு நல்லா குடு ரேவதி, நல்லா குடு நல்லா குடுன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க. ஆனால் அவரால் முடியவே இல்லை. மாயா வந்துட்டு ஏய் நல்லா புடி புடி, ஏய் என்னடா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வசம் வேற மகேஷ் கொடுத்துருது. ஆனால் ரேவதியாலையும் கை கொடுக்க முடியல, எங்கிட்ட மகேஷாலையும் பிடிக்க முடியல, யோச்ச முடியலை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து நிற்கிறாங்க. ஆமாம் இந்த விஷயத்தையும் கோட்டை விட்டுரு அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, முடியலை. ரேவதி வந்துட்டு நடுவில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, மேடம் நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கவா அப்படின்னு சொல்ல, ஓ தாராளமா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு மிஸ்டர் மயில் இங்கிட்டு கொஞ்சம் வர்றீங்களா, என் கையை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மயிலோட கையை பிடிச்சிக்கிறாரு, இன்னொருத்திக்கும் ரேவதி இப்போ என் கையை பிடிச்சிக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட கையை வந்துட்டு பிடிக்கிறாங்க. அப்படியே ஸ்லோ மோஷனில் கையை வந்துட்டு கார்த்தி கிட்ட கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. டக்குன்னு தூக்கி இந்த பக்கம் விட்டுற கார்த்தி மேலேயே வந்துட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில ரொமான்ஸு சாங்லாம் ஓடுது. எல்லாரும் அப்படியே ஊற்று ஊற்று பார்க்குறாங்க. கார்த்தி வந்துட்டு இல்லைப்பா நான் தொடலை தொடலை அப்படின்ற மாதிரி கையை அப்படி தனியாக அப்படி தூக்கிறாரு, ஹேண்ட்ஸ் அப் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. ரேவதி வந்துட்டு அந்த திக்கம் தள்ளி நின்றுக்கிட்டு கார்த்தியவே குறுகுருன்னு பார்க்குறாங்க.
கீழே வந்துட்டு மயில் விழுந்துடுறாரு. எப்பா போங்கப்பா என்ன இப்படி தள்ளிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மயில் மைண்ட் வாய்ஸில் பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. இங்கிட்டு வந்துட்டு மகேஷுக்கு மாயாவுக்கும் அதை பார்த்து எரிச்சு தாங்க முடியல. சந்திராக்கெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. அப்படியே ஒரு மாதிரி முறைச்ச நேனே பார்த்துட்டு இருக்கா. பார்த்தையா நீ ஸ்கோர் ஸ்கோர் பண்ண வேண்டிய இடத்துலலாம் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னமோ ஒன்று பண்ணி தொலை, நீ நேரம் வெளியில் எடுத்திருந்தா அந்த பத்தாயிரம் ரூபாய் ப்ரைஸ் மணியும் கிடைச்சிருக்கும், அவன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமும் வந்திருக்கும், அப்புறம் எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வேற கோவப்பட்டுட்டு இருக்கா. நானே கோவம் எரிச்சல்ல இருக்கேன், என்னை மேலே மேலே கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் எடுத்துட்டுறாங்க. சரி சரி வாங்க வாங்க அடுத்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பொங்கல் வைக்கிறதுல தான் போய் காமிச்சிட்டு இருக்காங்க. எப்போ கலக்கிட்டப்பா ப்ரைஸ் மணியை வேற நீ வின் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்ல, எங்க சும்மா இருங்க, நான் ப்ரைஸ் மணிக்காகலாம் பண்ணலை, அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, நான் ஹெல்ப் தான் பண்ணேன், அந்த இடத்துல யார் இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, கிட்டத்தட்ட ரேவதி மகேஷுமே பொங்கல் வைக்கட்டும் அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு.